உற்சாகம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் அடுத்ததாக தனுசு ராசி குரு பயிற்சி அப்படிங்கிறது பார்க்கலாம் எல்லா ராசியும் பார்த்துட்டு வந்துட்டுருக்குறோம் பொதுவாகவே ராசிநாதன் குரு ராசியை பார்க்குறது சிறப்பு எல்லாமே எதிர்பார்க்குறீங்கல்ல நமக்கு என்ன சொல்லுவார் ஜோதிடர் ஒவ்வொரு ஜோதிடரும் ஒவ்வொரு விதமான கருத்தை இருப்பாங்க நான் ஒரு வித்தியாசமாக நாங்கள் சொல்லிட்டு இருப்பாங்க என்னங்க அவர் ஒரு விஷயம் நடக்குதுங்கிறாரு நீங்கள் நடக்கலங்கிறீங்க நீங்கள் நடக்குதுங்கிறீங்க அவர் நடக்கலங்கிறாங்க யாராவது ஒரு ராசியை பாருங்கள் யாராவது ஒரு ஜோசியர்கிட்ட ஃபாலோ பண்ணுங்கள் எல்லா ஜோஷிக்கிட்டையும் போனீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியே பழப்பிக்கிட்டு தான் இருப்பேன் நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா நீங்கள் யாரோட இணையிறியோ யாரோ ஒரு தொடர்பு வச்சுக்கிறியோ அந்த தொடர்பு வச்சுக்கூடிய நபர் நல்லவராக இருந்துச்சுன்னா நல்ல சிந்தி நல்ல ஒரு அறிவாளி கூட நீங்கள் உறவு வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சிங்க உங்கள் வாழ்க்கையில் அறிவு வளர்ச்சி வந்துக்கிட்டு இருக்கோம் வாழ்க்கையில் அசுர வளர்ச்சியில் மேலே போயிட்டு நோக்கி போயிட்டே இருப்பீங்க ஒரு முட்டாள்கிட்ட போய் நீங்கள் வதம் வச்சுக்கிட்டே போயிருக்கோம் அதுதான் இதுவும் அப்ப ஜோதிட பலன் அறிவது எப்படி அப்படின்னா ஜோதிட பலனை சொல்லக்கூடிய ஜோதிடர் இப்போ என்கிட்ட இணைகிறாங்க அப்படின்னா என்னுடைய ராசியினுடைய கணக்கில் தான் ஜாஸ்தி இணைவாங்க என் ராசி பார்ப்பாங்க நான் கும்பராசிக்காரன் கும்பராசிக்கு எது எது இணையும் கும்பராசி மகராசி ரசமம் துலாம் மிதனம் கனி இந்த ராசிக்காரன் இந்த லக்னக்காரன் என்ன பார்ப்போம் கான்டெக்ட் பண்ணுவான் இதுதான் இருக்கிற விஷயம் சரி இப்போ விஷயத்துக்கு வருவான் தனுசு ராசி தனுசு ராசி என்ன பண்ணும் ராசிநாதன் தன்னுடைய அவருடைய வீட்டையே அவர் பார்க்கறாரு என்ன ஒன்றுக்கும் நான்குக்கும் அதிபதியாகி திரும்ப கே மூன்றாவது ஒரு கேந்திரமே கேந்திராதிபதி தோஷத்தை விட்டுட்டு தோஷத்தை விட்டு விலகி திரும்பவும் ராசிக்குள்ளே பார்க்குறாரு ராசி பார்க்குறது நல்லது தானே ராசியை பார்க்குறது நல்லது பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் ஐந்தில் அமர்வது நல்லது கோணமாக இருந்தாலும் நல்லது தான் அதேமாதிரி தனாதிபதி உங்களுக்கு உச்சனோடு இணைந்து இருப்பது நல்லது தனம் பெருகும் வாக்கு பெருகும் மரியாதை பெருகும் கௌரவம் பெருகும் மரியாதை கௌரவம் மூன்றாம் இடம் மூன்றாம் அதிபதி ரெண்டாம் இடத்த அதிபதி அவரே தான் கணசனுக்கு காசு சேர்ந்துச்சின்னா செல்வாக்கு சேர்ந்துச்சின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு சலீட்டு அடிக்கிறான்ல என்ன இப்போ அந்த அமைப்பெல்லாம் அவங்களுக்கு வந்துடுது இல்லை தனுசு ராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் அதிபதி ஆறு வர்றார் தான் வர்றாரு தனக்காரகன் சுக்கரனோட இணைறாரு சிறப்பு தானே நான்காம் அதிபதி யார் வர்றார் உடல் ஆரோக்கியத்தை கொடுக்குறவர் மூன்றாம் அதிபதி புகழ் செல்வாக்கு கொடுக்குறவர் யார் புகழ் செல்வாக்கு கொடுக்குறவர் சனி நான்காம் மேடம் பப்ளிசிட்டி நீ யார்ப்பா இவர் அப்படின்னு சொல்லி இவளை அறிமுகப்படுத்துறது குரு அவர் ராசியே பார்க்குறாரு ரொம்ப சிறப்பு ஐந்தாம் அதிபதி செவ்வாய் எட்டில் மறைவது பாவத்துவமாக இருந்தாலுமே சரி அஞ்சாம் அதிபதி மறையக்கூடாது அது தப்பு தான் ஆக திரும்ப உங்கள் ஜாதகப்படி ஏழாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் ராசிக்கு ஏழாம் அதிபதியாகிய புதனும் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியாக சூரியனும் அஞ்சாம் இடத்தோடு தொடர்பு கொள்கிற காரணத்தினால அதிர்ஷ்டம் உண்டு அதிர்ஷ்டங்கள் உண்டு ராசியை குரு பார்க்குற காரணத்தினால பிள்ளைகளால் குடும்பத்தில் ஆதாயம் உண்டு உங்களுக்கு மேலதிகாரியாக இருக்கக்கூடிய ஒரு அரசு பணியில் இருக்கக்கூடிய நீங்கள் மேல் அதிகாரியால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு அவங்களால் பதவி உயர்வு உண்டு ப்ரொமோஷன் உண்டு ராசியும் பார்க்குறாரு சிறப்பு அதுதான் பத்தாம் இடத்துல மூன்று மாபெரும் சுப சுக்கரன் தொடர்பு கொள்கிறாரு நல்ல அமைப்பு தான் இதெல்லாம் ராசிக்கு பத்தாம் அதிபதி ஐந்தில் வருவதும் பத்தாம் இடத்து சுக்கரம் பார்க்குறதும் சிறப்பு தானே தொழில் நல்லா இருக்குமா வேலை நல்லா இருக்குமா குடும்பம் நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தோன்னா எல்லாமே நல்லா இருக்குன்னு வருது இல்லை எல்லாமே நல்லாயிருக்கும் நீ நல்லா இருப்பியா கண்டிப்பாக நல்லா இருப்பேன் இந்த ராசிக்காரன் நல்லா இருப்பான்னா ஆமாம் ராசி குரு பார்க்குறாரு தேர்லேருந்து பார்க்குறாரு சம சப்தமாக பார்வையாக பார்க்குறாரு குருங்கிறது காசு குருங்கிறது நகை குருங்கிறது பணம் என்ன காசு பணம் நகை இது அத்தனைக்கும் அதிபதியாக போகிறீங்க இது அத்தனைக்கும் அதிபதியாக போகிறீங்க அஞ்சாம் இடம் அதிகமாக அதிகமான அமைப்பில் நல்ல அமைப்பில் இருக்கிற ஒரு காரணத்தினால பூர்வ புண்ணியத்திலேயே இன்னைக்கு கிணத்துல கிணறு வெட்டணும் போர் போடணும்னு நினைக்கிறவங்க கிணறு வெட்டுவீங்க வீடு கட்டணும்னு நினைக்கிறோங்க வீட்டை கட்டுவீங்க நாளில் வலுத்த கிரகம் ரெண்டு உட்காந்துருக்குல்ல பங்களா கட்டுவீங்க வீடு கட்டுணுங்கிறது நான் சும்மா சிம்பிளான அது ஒரு வார்த்தை பங்களா கட்டுவீங்க அப்போ கல் வீடு கட்டி கல்யாணம் பண்ணணும் பிள்ளைங்களுக்கு சிறப்பாக பண்ணணும் அது இது ஒரு பேராசையாக இருந்துட்டாலும் கூட அது நடக்குமாங்கிற ஒரு கேள்வி இருக்குதுல்ல கண்டிப்பாக நடக்கும் இது பேராசை தான் காலகட்டத்துக்கு நம்ம ஒரு நடுத்தர வர்க்கத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே அவன் மாதிரி பெரிய பங்களா கட்டுன்னு நினைக்கிறது ஒரு பேராசை ஏன்னா முடியாதுன்னு தெரிஞ்சு ஆசைப்படுறது அது அந்த எண்ணம் கொடுக்கும் ஆனால் அந்த ஆசை நிறைவேறக்கூடிய அமைப்பில் இன்றைக்கி குரு பயிற்சி ஆகுது உங்களுக்கு எப்பயுமே ராசியும் குரு பார்க்குறது ஒரு சிறப்பு தான் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க எங்களுக்கு ஏன்னா எனக்கு ஒன்றுமே நடக்கலாம் நான் பிறந்ததுலேருந்தே குடிச்ச வீட்டில் தான் இருக்கிறேன் குடிச்ச வீட்டில் இருக்கிறேன் அப்படின்னா திசாபுத்தி அமைப்பில் பாதிப்பு இருக்கும் பெசாபுர்த்தி அமைப்பு கெடுதலாக இருந்தால் ஒருத்தன் பிறந்ததுலேருந்தே கஷ்டப்பட்டுருக்கானுங்க அதை தான் நாங்கள் சொல்ல வரோம் படிப்பு இருக்காது அறிவு இருக்காது ஒன்றும் இருக்காது பத்து பன்னெண்டு வயசுக்கு மேலே வியாபாரம் பண்ண ஆரம்பிப்பான் பெரிய லெவலில் கோட்டிஷன் முப்பது வயசுல முப்பத்தஞ்சு வயசில் பெரிய லெவலில் கோட்டீஷன் ஆயிடுவோம் அப்போ என்ன என்ன எங்கே நடக்குது ஒருத்தனை ஒரு கிரகம் எப்படி நகர்த்துது அறிவுக்கும் படிப்புக்கும் பணத்துக்கும் சம்மந்தமே இல்லைங்க அறிவுக்கும் பணத்துக்கும் படிப்புக்கும் சம்மந்தம் இல்லை அறிவு இருக்கிறவங்ககிட்ட பணம் இருக்காது பணம் இருக்கிறவங்ககிட்ட அறிவு இருக்காது இது ரெண்டு இருக்கிறவங்ககிட்ட படிப்பு இருக்காது பணமும் இருக்கும் அறிவும் இருக்கும் படிப்பு இருக்காது அவங்ககிட்ட அவங்கிட்ட ரூபா சம்ப பத்தாயிரம் படித்தோம் பெரிய படித்தவன் பத்தாயிரவா சம்பளத்துக்கு வாழையில் இருப்பான் இதெல்லாம் நினச்சா அப்போ இப்போ கடவுள் எப்படி படைக்கிறான் எப்படி பிறக்க வைக்கிறான் இதுதான் கர்மாவின் அடிப்படையில் பிறக்கிறதுங்கிறது முன்னோர்கள் செய்த பாவம் பண்ணிட்டு கேட்டார் மூலம் உன்னுடைய பிறவி பையன் அமையும் நீ எதுக்காக பிறந்தையே அதை அனுபவிச்சு தான் தீரணும் அது ஒன்றும் மாற்று கிடையாது நான் சொல்கிறது இன்றைக்கி ராசி பலன் சொல்கிறோம் அப்படின்னா இன்றைக்கி குரு பயிற்சி பற்றி பேசிகிட்டு இருக்கேன் தனுசு ராசி பேசிகிட்ருக்கேன் ராசிக்கு என்ன பண்ண போகுது பிறவியில் உன்னுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அதுக்கேற்ற மாதிரி தான் இங்கே வரும்பேதும் கோச்சாரத்தில் வரக்கூடிய கிரக அமைப்பை வச்சு இன்றைக்கி திடீர் நீ பணக்கானாவே திடீர்னு நீ ஏழையாவை அப்படிங்கிறதெல்லாம் இங்கே சொல்ல முடியாத ஒரு விஷயம் இந்த ராசிக்கு சாதகமான ஒரு திசை ஓடிட்டு நல்லா இருக்கும் ராசியை குரு பார்க்கும்போது கொஞ்சம் ஸ்ட்ரென்த்து கொஞ்சம் உடம்புக்கு டானி கொடுத்த மாதிரி என்ன படுத்து கடந்து நீ எந்திரிச்சு நடக்கிற அவ்வளோதான் விஷயம் அப்போ எல்லாமே ராசிக்குள் அடக்கம் ராசிங்கிறது என்ன மதி மதிங்கிறது என்ன புத்தி ராசியை குரு பார்க்கும்போது புத்தி கொஞ்சம் ச தெளிவாக செயல்படும் புத்தி சரியாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒழுக்கமாக இருப்பீங்க நல்லா சம்பாதிப்பீங்க நியாயமாக சம்பாதிப்பீங்க அப்படிங்கிற பாயிண்ட்டை பொண்ணு ஒழுக்கம் வேலையும் கிடைக்கும் உங்களுக்கு வேலை கொடுத்து வேலை கிடைச்சிக்கணும் வேலை கிடைக்கணும் ஆனால் அது செய்கிற அமைப்பு இருக்கா சில பேருக்கு வேலை கிடைச்சிடும் ஆனால் செய்ய மாட்டான் கவர்மெண்ட்டு வேலை கிடச்சி அந்த வேலையை வே விட்டுப்புட்டு சூதாடிக்கிட்டு தண்ணி அடிச்சுக்கிட்டு என்ன பொண்டாட்டி துரத்தி விட்டு இருக்கிறவங்களாம் இருக்கான் எல்லாமே கிரக அமைப்பு திசாபத்தி அமைப்பு தான் என்னுடைய அனுபவ ரீதியாக நான் பார்த்த வரைக்கும் அரசு வேலை கிடைக்கிறதே கஷ்டம் எண்பதாயிரரூபா செம்பளம் வேலையை விட்டுட்டான் வேலை வேண்டாம் இருந்தால் சூதாடி திறனை வேலைக்கு இல்லை வேலை அப்புறம் டிசுமிஸாக பண்ணிட்டாங்க அது பொண்டாட்டி போயிட்டேன் அப்பா அம்மா இருக்கிறாங்க அப்பா அம்மா அவங்க அவன் கர்ம வினயம் பெற்ற உண்டான பாவத்தை அவங்க அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க அவங்ககிட்ட சொத்தை விற்று கொடு காட்டை விற்று கொடு சம்பளத்தை கொடு காசை கொடுன்னு அவங்கள ரவுட் பண்ணிட்டாங்க ஒழுங்காக வேலைக்கு போனது சம்பளம் வாங்கலாம் இல்லை கர்மாவனை விடாது அதுதான் பிரித்தாலும் சூழ்ச்சியை செய்பவர் சனி என்ன ஆக தனுசு ராசிக்கு நாளில் சனி அர்த்தாஷ்டம சனி அப்படி அப்படின்னு சொல்லுவாங்க அந்த சனிலாம் அங்கே ஒன்றுமே பண்ணாது ஏன்னா சனி சனி சுக்கரனோட இணைஞ்சு குருவின் வீட்டில் இருக்கார் குருவின் வீடு அவருடைய சொந்த வீட்டில் இருக்கும்போது தாங்க அவர் கொஞ்சம் தப்பு பண்ணுவார் அதிகாரம் பண்ணுவார் இரவு வீட்டில் போகும்போதெல்லாம் எல்லாம் பண்ண மாட்டார் ஆக இந்த ராசிக்கு வேலை கிடையாதவங்களுக்கு வேலை கிடைக்கும் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அமைப்பை எதிர்பார்த்துட்டு இருக்கிற நண்பர்கள் எல்லாருமே வெளிநாட்டில் இருந்தவங்க உள்ளூருக்கு வரணுன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக உள்ளூருக்கு வருவீங்க இங்கேயே வந்து சொந்த தொழில் சொந்தமாக தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற நண்பர்கள் இவன் நாள் நான் வெளிநாட்டில் இருந்தேன் இதுக்கு மேலே நம்ம ஊருக்கு போயிடலாம் அங்கே போய் புதுசாக நம்ம தொழில் நாம் அங்கே கற்றுக்கிட்ட தொழிலில் இங்கே வச்சு செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக செய்ய முடியும் ஆக தொழில் அமைப்பில் மேன்மை வரக்கூடிய ஒரு அமைப்பு பணம் வேணுமே தொழில் செய்கிறதுக்கு பணம் இருக்குது ராசிக்கு பணம் கிடைக்கும் என்ன தனுசு ராசிக்கு பணம் கிடைக்கும் ஆறாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறாம் அதிபதி நாளில் உச்சமாகறதுலேயும் ஆறாம் அதிபதி தான் கடனை கொடுப்பார் கடன் நல்ல கடனாக கொடுப்பார் கம்மி வட்டியில் கொடுப்பார் அதை வாங்கி நீங்கள் சம்பாரித்து இந்த கடனும் வட்டியும் கட்டுவீங்க இந்த அமைப்பு தொழில் தொடங்குகிற அமைப்பு இங்கே புதுசாக இங்கே உண்டாகுது என்ன இது எல்லாமே இங்கே செய்யும் அதேமாதிரி மளிகை கடை வைப்பதை வைத்திருப்பார்கள் என்ன இந்த மாதிரி நூல் நெசவு துணி டெக்ஸ்டைல்ஸ் இந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பாக இருக்கணும் அதே சமயத்தில் திருமணம் போன்ற விஷயத்தில் இது வரைக்கும் நடக்கலை பண்ணலை திருமணமே நடக்கலை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற நண்பர்கள் எல்லாருக்கும் நல்ல மனைவி கிடைக்கும் ஏன்னா ஏழாம் ஏழாம் பாகத்தில் குரு உக்காந்துட்டாவே என்ன பாருங்கள் ஏழில் குரு வந்துட்டால் அறிவான மனைவி ஏழில் சுக்கரன் வந்தால் அழகான மனைவி இப்போ எவங்க ராசிக்கு ஏழில் குரு கோச்சாரத்தில் ஒரு வேலை குருதேசன் நடக்குது அப்படின்னா இந்த ராசிக்கு கண்டிப்பாக நல்ல மனைவி கிடைப்பாங்க அறிவான மனைவி கிடைப்பாங்க திறமையான மனைவி தான் உண்மை எல்லாருமே வா வாழ்க்கையில் எல்லாருக்கும் எல்லாம் கிடைச்சுறதில்லைங்கிறதானே இங்கே எல்லாேருக்கும் எல்லாம் தான் என்ன நல்ல மனைவி எல்லாேருக்கும் கிடச்சிடறாங்களா நல்ல வேலை எல்லாருக்கும் கிடச்சிடுதா என்ன எல்லாேருக்கும் சொத்து சுகத்தோடைய பிறக்கிறாங்களா ஒன்றுமே இல்லாத பறக்கிறவங்க சோட்டி சொன்னாவும் எத்தனையோ சொத்தை வச்சுருக்கிறோம் எல்லா சொத்தையும் இழந்து கடைசியில் புதைக்க இடம்லாம் போயிடுறான் இது எல்லாமே கர்மாவின் அடிப்படையில் நடக்குது ஆனால் உங்களுக்கு இந்த கோச்சார அமைப்பு அடிப்படையில் நீங்கள் உண்மையிலேயே உங்களுக்கு வரண் அமைகிறதுல இருந்து தொழில் செய்கிறதுல இருந்து என்ன தொழிலை வளர்த்துக்கிற அமைப்பில் இருந்து சிறப்பாக இருக்கும் எந்த வகையிலையுமே பாதிப்புகள் இங்கே இல்லை அது நாளில் சனி இருக்கிறதுங்கிறதெல்லாம் நீங்கள் கணக்கிலேயே கொண்டு வர வேண்டாம் அதனால் பாக்கியங்கள் அட்டகாசமாக செயல்படும் ஒன்பதாம் அதிபதி வலுத்து இந்த சித்திரை மாதம் முடிகிறதுக்குள்ள உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் உண்டு அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம் நான் அது ஷேர் மார்க்கெட்டில் வரலாம் பங்கு சந்தையில் வரலாம் வேறு எதுலேயாவது வரலாம் திடீர் பணம் வரவு அப்படிங்கிறது இந்த சித்திரை மாதம் முடிகிறதுக்குள்ளே கண்டிப்பாக அங்கே உண்டுங்கிறது தான் இதில் உண்மை அதனால் தனுசு ராசி அன்பர்களுக்கு எல்லாருக்குமே எல்லா வகையிலையுமே வரவும் உண்டு உங்கள் குடும்ப குடும்ப பலம் குடும்ப செல்வாக்கு எல்லாமே கூடுதலாக இருக்கும் நன்றி வணக்கம்